ட்ரெயின்ல நம்ம கூட உட்கார்ந்துருக்கிறது எல்லாமே பேய்களா இருந்தா எப்படி இருக்கும்? வாங்க பாப்போம். கமல் ஊருக்கு கிளம்புறதுக்கு ரெடியா இருக்கான். ஸ்டேஷன்ல நிக்கிறான். இப்போ ட்ரெயினும் வந்துச்சு. ட்ரெயின்ல ஏறி சந்தோஷமா உட்கார்றான். ட்ரெயினும் இப்போ மூவ் ஆகுது. அவன் கூட ட்ரெயின்ல அப்ப யாருமே இல்லை. ஏன்னா அவன் ஏறினது ஒரு கிராமம். அதனால அவன் உட்கார்ந்து இந்த கம்பார்ட்மெண்ட்டே காலியா இருந்துச்சு. அவனும் கொஞ்ச நேரத்துல முகங்கள் விட்டு வரலான்னு வாஷ் பேஷன் கிட்ட போறான். குழாய திறக்கிறான். தண்ணி வரல, ரத்தம் வந்துச்சு. ஐயோ என்னன்னு கொஞ்சம் பயந்து பாக்குறான். திடீர்னு ரத்தம் நின்னு தண்ணி வர ஆரம்பிச்சது. என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் குழம்பி போய் அதுக்கப்புறம் முகம் கழுவிட்டு கண்ணாடிய பாக்குறான். கண்ணாடியில அவனுக்கு பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி தெரிஞ்சுது. உடனே திரும்பி பாக்குறான். ஆனா யாருமே இல்ல. இப்போ திரும்ப கண்ணாடிய பாக்குறப்போ யாருமே இல்ல. நிம்மதியா போயிட்டான். அவன் போயிட்டான். ஆனா அவனோட நிழல் கண்ணாடியிலே இருக்கு. என்ன நடக்குதோ? அவனும் சரி அடுத்த கம்பார்ட்மெண்ட்ல போய் யாராவது இருக்கிறாங்களான்னு பாப்போன்னு அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போறான். அங்க போய் பார்த்தா அந்த கம்பார்ட்மெண்ட்டும் காலியா இருக்கு. சரின்னு அவன் ஏற்கனவே உட்கார்ந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு வர்றான். அங்க பார்த்தா ஒரு 4 பேர் அவன் உட்கார்ந்திருந்த இடத்த சுத்தி உட்கார்ந்துருக்காங்க. அவனுக்கு ஒரே குழப்பம், என்னடா நாம இருந்தப்போ யாருமே இல்லை, இப்போ எப்படி வந்தாங்கன்னு. அவனும் தன்னோட இடத்துல போய் உட்கார்ந்துடுறான்.
எப்ப நீங்கெல்லாம் வந்தீங்க? நான் பார்க்குறப்ப யாருமே இல்லை.
என்னப்பா உனக்கு ஒண்ணுமே தெரியலையா? நாங்க உன் கூட தான் ட்ரெயின்ல ஏறினோம்.
இதை கேட்டு அவனுக்கு செம்ம ஷாக்கு, ஒண்ணுமே புரியல. குழம்பி போய் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் எடுக்கிறான். ஆனா ஃபோன் ஆன் ஆகவே இல்லை. அப்போ திடீர்னு ஒரு சத்தம். என்னன்னு திரும்பி பார்த்தா எல்லாரும் பேயா இருந்தாங்க. எல்லாரும் அவனை நெருங்கி வர இவன் தப்பிச்சா போதுன்னு ட்ரெயின்ல இருந்து ஓட பாக்குறான். ட்ரெயின்ல இருந்து குதிச்சிட்டான். ஒரு வழியா தப்பிச்சிட்டோன்னு மஞ்சனூர்ன்ற கிராமத்துக்குள்ள ஓடுறான். பாடா தப்பிச்சிட்டோன்னு அந்த ஊர்ல போய் நின்னு மூச்சு வாங்குறான். அப்போ யாரோ தண்ணி கொண்டு வந்து குடுக்கறாங்க. யாரு நிமிந்து பாக்குறான். ஒரு ஆவி. ஷாக் ஆகுறான். திடீர்னு அது மறைஞ்சு போயிடுச்சு. சுத்தி முத்தி பாக்குறான். அப்போ அடுத்த நொடியே அவனை சுத்தி ஒரு பெரிய இருள் சூழ்ந்துச்சு. அப்போ அவன் எதுக்க ஒரு பெரிய ஆவி தோன்றுச்சு. காணாம போச்சு. அவனுக்கு இன்னொரு பக்கமும் ஒரு ஆவி வந்துச்சு.
அதுவும் திடீர்னு மறைஞ்சு போயிடுச்சு. இப்படி அவனை சுத்தி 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 தொடர்ந்து ஆவி வந்து வந்து போய்கிட்டே இருந்துச்சு. அவன் கொஞ்சம் பயந்து மிரண்டு போயிட்டான்.
யார் நீங்கள்?
அப்போ அந்த ஆவி ஒரு இடத்த காமிச்சிச்சு. அந்த இடத்துல பார்த்தோம்னா நிறைய பேரு செத்து போய் எலும்பு கூடு மட்டும் இருந்துச்சு.
எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க?
அப்போதான் ஆவி தன்னோட பழைய கதைய சொல்ல ஆரம்பிச்சது.
நாங்க எங்க மஞ்சனூர் கிராமத்துல வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்க ஊருக்கு பக்கத்துல தான் ரயில்வே ட்ராக் இருந்துச்சு. அப்போ ஆடு மாடு தெரியாம ரயில்வே ட்ராக்ல மோதி சில நேரம் இறந்துடும். இதுவே எங்களுக்கு வருத்தமா இருக்கும். இப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் நைட்டு எல்லோரும் குடும்பத்தோட தூங்கிக்கிட்டு இருந்தோம். அப்போ ரயில்வே ட்ராக்ல ஏதோ பிரச்சனை இருந்துச்சு. அப்போ வந்த train தடம் புரண்டு எங்க கிராமத்துல மோதிருச்சு. அதனால எங்க ஊரே பத்திட்டு எரிஞ்சிச்சு. நாங்க செத்து போனோம். அதுல இருந்து தான் நாங்க இந்த ஊருக்கு வர ட்ரெயின்ல ஏறி பழிய தீக்குறோம்.
அதனாலதான் நாங்க இப்படி பண்றோம்னு ஆவி தங்களோட கதைய சொல்லி முடிச்சது. இவன் எப்படியாவது இவங்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு அங்க நின்னுட்டு இருந்த ட்ரெயின்ல ஏற ஓடுனா. ஆனா ட்ரெயினும் அதே நேரத்துல மூவ் ஆக ஆரம்பிச்சது. ஓடுற ட்ரெயின்ல எப்படியோ ஏறிட்டான். படா தப்பிச்சிட்டோன்னு மூச்சு விட இப்படி அந்த வழியா போற எல்லா ட்ரெயின்லயுமே ஒரு பலி நடக்குது. நீங்க போற ட்ரெயின்ல இப்படி நடந்தா என்ன ஆகும்?